அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு வரதட்சணை யாருக்கு அதிகமாக கிடைக்கும், கண்டுபிடிப்பது எப்படி? வெரி சிம்பிள், ஜஸ்ட் 3 செகண்ட்ஸ் போதும். ஜாதகத்தை பார்த்த உடனே ஈஸியா நம்மால் பதில் சொல்ல முடியும். திருமண பொருத்தம் விஷயமாக வருவாங்க. வந்தவங்க திருமணம் சம்பந்தமாக பல கேள்விகளும் கேட்பாங்க. என் மகனுக்கு சொந்தத்தில் திருமணம் அமையுமா, அல்லது வெளியே இருந்து பெண்ணை தேர்ந்தெடுக்கலாமா? படித்த பொண்ணா வருவாங்களா, எங்க குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணா வருவாங்களா? திருமணத்திற்கு பிறகு கூட்டு குடும்பத்தோடு இருப்பாங்களா, அல்லது தனி குடுத்தனம் விரும்புவாங்களா? பொண்ணு பார்க்க அழகாக இருப்பாங்களா? எங்க குடும்பத்திற்கு ஏற்ற வரன் அமையுமா? என் மகனுக்கு நல்ல வரதட்சணையும் கிடைக்குமா? இந்த மாதிரி கிளைண்ட் பல கொஸ்டின் கேட்டால் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய சப்ஜெக்ட் என்னன்னா, ஜாதகருக்கு திருமணம் உண்டா, ஜாதகருக்கு திருமண காலம் வந்து விட்டதா, நடக்கும் தசாபுத்தி மற்றும் கோச்சாரமும் ஜாதகருக்கு சாதகமாக உள்ளதா? கடைசி ஸ்டெப்பு தான் ஜாதகருக்கு வரதட்சணை அதிகமாக கொடுப்பாங்களா என்ற விஷயத்தை நம்ம ஆராய்ச்சி செய்யணும். திருமணம் இல்லாத ஜாதகருக்கு இந்த வீடியோ தலைப்பு தேவைப்படாது. ஆனால் திருமணம் உள்ள ஜாதகருக்கு இந்த வீடியோ தலைப்பு ரொம்ப முக்கியம். வாங்க வீடியோக்குள் செல்வோம். வரதட்சணை யாருக்கு அதிகமாக கிடைக்கும் என்பதை பார்ப்போம். வரதட்சணை விஷயம் மட்டும் இல்ல, தலை தீபாவளி கூட நல்லா கவனிப்பாங்க என்ற விஷயத்தையும் சேர்த்து சொல்லணும். Okay, good. ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. குரு பார்வை சனிக்கும், குரு பார்வை சுக்கிரனுக்கும், மேலும் குரு சனி சுக்கிரன் ஒருவருக்கொருவர் தனித்தனியாக திரிகோணத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு நல்ல வசதியான இடத்திலிருந்து வாழ்க்கை துணை அமையும். மேலும் ஜாதகருக்கு வரதட்சணையும் அதிகமாக கிடைக்கும். இதில் திரிசூன்யம் வக்ரம் சம்பந்தப்பட்டாலும் பலன் மாறாது. ஆனால் மாந்தி இருந்தால் வரதட்சணை குறைவாகத்தான் கிடைக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சனி பார்வை குருவுக்கு உண்டு, குரு பார்வை சுக்கிரனுக்கு உண்டு. அதனால் ஜாதகருக்கு நல்ல வசதியான இடத்திலிருந்து வாழ்க்கை துணை அமையும். மேலும் ஜாதகருக்கு வரதட்சணையும் அதிகமாக கிடைக்கும். இதில் திரிசூனியம் வக்ரம் சம்பந்தப்பட்டாலும் பலன் மாறாது. ஆனால் மாந்தி இருந்தால் வரதட்சணை குறைவாகத்தான் கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சனி பார்வை குருவுக்கு உண்டு, குரு பார்வை சுக்கிரனுக்கு உண்டு. அதனால் ஜாதகருக்கு நல்ல வசதியான இடத்திலிருந்து வாழ்க்கை துணை அமையும். மேலும் ஜாதகருக்கு வரதட்சணையும் அதிகமாக கிடைக்கும். இதில் திதிசூனியம் வக்ரம் சம்பந்தப்பட்டாலும் பலன் மாறாது. ஆனால் மாந்தி இருந்தால் வரதட்சணை குறைவாகத்தான் கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் சனி பார்வை குருவுக்கு உண்டு, குரு பார்வை சுக்கிரனுக்கு உண்டு. குரு பரிவர்த்தனைக்கு பின்பு சேர்க்கையும் உண்டு. அதனால் ஜாதகருக்கு நல்ல வசதியான இடத்திலிருந்து வாழ்க்கை துணை அமையும். மேலும் ஜாதகருக்கு நல்ல வரதட்சணையும் அதிகமாக கிடைக்கும். இதில் திதிசூனியம் வக்ரம் சம்பந்தப்பட்டாலும் பலன் மாறாது. ஆனால் மாந்தி இருந்தால் வரதட்சணை குறைவாகத்தான் கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் சனி பார்வை குருவுக்கு உண்டு, குரு பார்வை சனிக்கு உண்டு. மேலும் சனிக்கு திரிகோணத்தில் சுக்கிரனும் உண்டு. அதனால் ஜாதகருக்கு நல்ல வசதியான இடத்திலிருந்து வாழ்க்கை துணை அமையும். மேலும் ஜாதகருக்கு வரதட்சணையும் அதிகமாக கிடைக்கும். இதில் திரிசூனியம் வக்ரம் சம்பந்தப்பட்டாலும் பலன் மாறாது. ஆனால் மாந்தி இருந்தால் வரதட்சணை குறைவாகத்தான் கிடைக்கும். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.